உதவி தோட்டக்கலை அலுவலர்களுக்கு பணியிடங்களுக்கு தெரிவு செய்யப்பட்ட நூற்றி ஐம்பத்தெட்டு நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கிடும் அடையாளமாக ஐந்து நபர்களுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் வழங்கிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்ததாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தங்களுடைய பொற்கரங்களால் பணி நியமன ஆணை பெறக்கூடிய பணியாளர்களுக்கு தங்களுடைய பணி நியமன ஆணை வழங்குவார்கள். முதலாவதாக முத்துராமன், கடலூர் மாவட்டம். அடுத்ததாக பார்கவி கண்ணன், கரூர் மாவட்டம். அடுத்ததாக ஜெஸ்மினா, சிவகங்கை மாவட்டம். அடுத்ததாக தாரணி, திண்டுக்கல் மாவட்டம். அடுத்ததாக நர்மதா, சிவகங்கை மாவட்டம். பணி நியமன ஆணைகளை தங்களது கரங்களால் பணியாளருக்கு வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.